கனல் கண்ணன் கனல் கண்ணன் வந்து ஒரு பிரபலமான நடிகர். இவர் நிறைய சண்டை காட்சிகள்லாம் நடிச்சிருப்பாரு. சண்டை காட்சிகள்ல நடிக்கிறாரு அப்படின்றதுனால மிகப்பெரிய வில்லன் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாரா அப்படின்னா அப்படிலாம் இவர் நடிச்சதில்லை. ஆனா ஒரு கேங்கா வந்து ஒரு ஹீரோ கிட்ட வம்பு சண்டை இழுக்கிற மாதிரி, உதாரணத்துக்கு சொல்லணும்னா படையப்பா படத்துல ரஜினி பாம்பை பிடிக்கிற சீன் வரும் இல்லையா, அந்த சீன்ல வந்திருப்பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன ரோல்ல தான் நடிச்சிருப்பாரு. ஆரம்ப காலத்துல யார் இவர், இவருக்கு மட்டும் நிறைய பேர் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்லாம் நினைச்சாங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது இவர் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் அப்படின்ட்டு. ஸ்டண்ட் மாஸ்டர் அப்படின்னா ஒரு படம்னு எடுத்துக்கினா சண்டை காட்சிகளை வடிவமைக்கிறது, ஒரு படத்துக்கு டைரக்ட் பண்ணுறது எப்படியோ அதே மாதிரி சண்டை காட்சிக்கு ஹீரோ வந்து சூழ்நிலையை சொல்லிடுவாங்க, சுச்சுவேஷனையும் சொல்லிடுவாங்க. அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இந்தந்த சீனில் இந்தந்த மாதிரி சண்டை காட்சிகள் அமைக்கணும். ஓங்கி குத்துனா அங்கே விழுறாங்களா, இல்லை ராஜ்கிரண் குத்துனா எந்த மாதிரி அடி விழணும், இந்த மாதிரி இந்த சண்டை காட்சியெல்லாம் இப்படி வைக்கணும்.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா கீழே லிங்க்.